Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
ஆம்பூர் அருகே இரண்டு பெண் குழந்தைகளின் தாய் மர்மமான முறையில் உயிரிழப்பு. இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி பெண்ணின் உறவினர்கள் சடலத்தை வைத்து போராட்டம். பெண்ணின் மாமியாரை பெண்ணின் உறவினர்கள் சரமாரியாக தாக்கியதால் பரபரப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மிட்டாம்பாளையத்தை பகுதியைச் சேர்ந்தவர் கண்ணன். இவருக்கு சுதா என்பவருடன் திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் சுதா மற்றும் அவரது கணவரிடையே அடிக்கடி குடும்ப தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. மேலும் சுதாவிற்கு இரண்டு பெண் குழந்தையும் பிறந்ததால் அவரது மாமியார் ருக்குமணி சுதாவிடம் அடிக்கடி சண்டையிட்டு வந்துள்ளார். மேலும் இன்று சுதா வீட்டில் தூக்கிட்டு இறந்துவிட்டதாக சுதாவின் கணவர் குடியாத்தம் மீனூர் பகுதியில் உள்ள சுதாவின் உறவினருக்கு தகவல் அளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து வன்னியநாதபுரத்திற்கு வந்த சுதாவின் உறவினர்கள் குடும்ப தகராறு காரணமாக சுஜாதாவை அவரது கணவர் மற்றும் மாமியார் அடித்து கொலை செய்துவிட்டதாகவும் அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக நாடகமாடுவதாக கூறி சுதாவின் உறவினர்கள் அவரது சடலத்தை இழுக்க விடாமல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த உமராபாத் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததின் பேரில் சுதாவின் போராட்டத்தை கைவிட்டனர். அதைத் தொடர்ந்து ருக்குமணியை விசாரணைக்காக காவல்துறையினர் அழைத்துச் சென்றபோது சுதாவின் உறவினர்கள் ருக்குமணியை சரமாரியாக தாக்கினர். உடனடியாக ருக்குமணியை ஆட்டோ மூலம் காவல்துறையினர் அழைத்துச் சென்றனர். அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்வு குறித்து உமராபாத் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் திருமணமாகி 6 ஆண்டுகளே ஆன நிலையில் இச்சம்பவம் குறித்து வாணியம்பாடி வருவாய் கோட்டாட்சியர் அஜிதா பேகம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்.